உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, சங்கீதம் 89:21, என் கை அவனோடே உறுதியாய் இருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும். இயேசு உங்க கூட இருக்காங்களா அப்படின்னு ஒரு டவுட் வருதுல்ல. நீங்க இயேசு உங்க கூட தான் இருக்காருங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. மிகவும் தைரியமா உங்க வாழ்க்கையை நீங்க நடத்திடுவீங்க, உங்களால வாழ முடியும். நான் உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறேங்க, உங்களால ரொம்ப தைரியமா உங்க வாழ்க்கையில வாழ முடியும். உத்தரவாதம் நான் கொடுக்குறேன். தேவன் உங்களோடு தான் இருக்காரு. சரிங்களாங்க? நிறைய தடவை அப்படிதான் வருதுல்ல, ஒரு சந்தேகம் வந்துடுது, இயேசு நம்ம கூட இருக்காரா இல்லையான்னு. நேற்று கூட நான் மெசேஜ் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். உட்காந்து தேவன்கிட்ட கேட்டு கேட்டு தான் எழுதுவேன், இயேசுக்கிட்ட கேட்டு கேட்டு தான் எழுதுவேன் என்ன பேசுறதுன்னு. அவங்க சொல்ல சொல்ல நான் எழுதிப்பேன். எழுதி முடிச்சிட்டோன்னே ஒரு டவுட் வந்துருச்சு, தேவன் என் கூட இருக்காரா இல்லையா, திடீர்னு ஒரு டவுட் வந்துச்சு. அப்போ ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தேன். திடீரென்று ஒரு சகோதரி எனக்கு அவங்க ஃபோன் பண்ணாங்க, ஒரு சிஸ்டர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அப்புறம் எனக்கு தைரியம் வந்துருச்சு, இயேசு என் கூட தான் இருக்காரு அப்படின்னு ஒரு தைரியம் வந்துருச்சு. நம்மளுக்கு நம்ம தேவன் இருக்கார்ல, உங்கள் கூடயே இருந்து என்ன பண்ணுவாருன்னா உங்களை பலப்படுத்துவார். இயேசு நம்ம கூடயே இருந்து பலப்படுத்துவார். இயேசு நம்ம கூட இருக்கிறதுனால தாங்க நம்மளுக்கு மதிப்பு. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு செல்லா காசு, நம்ம எல்லாருமே ஒரு செல்லா காசு, மதிப்பற்றவர்களாய் போயிடுவோம். இயேசு நம்ம கூட இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு மதிப்பு அதிகமாக இருக்குது. அவருடைய கை இருக்குதுல்ல, உங்கள் மேலே அது உறுதியாக இருக்கும். ஓகேங்களாங்க? உங்களை விட்டு அவர் கையை எடுக்க மாட்டார், உறுதியாக வச்சுப்பார். அவருடைய கையை உங்கள் பக்கம் வச்சுப்பார், உங்களை பலப்படுத்துவார், பலப்படுத்தி கொண்டே இருப்பார். உங்கள் மனசை, உங்களுடைய உடம்ப பலப்படுத்திட்டே இருப்பார், தொடர்ந்து பலப்படுத்துவாருங்க. அப்பப்போ அப்பப்போ பலப்படுத்துவார். அவர் ஒரு நாளைக்கு எவ்வளோ பலப்படுத்தணும், என் பிள்ளைய ஒரு நாளைக்காக எவ்வளவு பலப்படுத்தணும் அப்படின்னு பலப்படுத்துவார். என் பிள்ளை இன்னைக்கு தொழிலுக்கு போகிறாங்க, அதனால் என் பிள்ளைங்களை நான் எவ்வளோ பலப்படுத்தணும் அப்படின்னு பலப்படுத்துவார். ஐயோ என் பிள்ளைங்க வேலைக்கு போகிறாங்க, அவங்கள எவ்வளோ பலப்படுத்துறது, அந்த அளவுக்கு அவர் பலப்படுத்துவார். அவர் உங்கள் மனதையும் உங்கள் உடம்பையும் பலப்படுத்துவார். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களால் உங்கள் குடும்பத்தை நல்லா நடத்த முடியும், உங்களால் உங்கள் தொழிலை நல்லா நடத்த முடியும். சரிங்களாங்க? நல்லா உழைக்க முடியும். ஏன்னா தேவனுடைய பலன் அவருடைய பலன் உங்கள் கூட இருக்குது. எவ்வளோ பிரச்சனைய, பெரிய பிரச்சனையாக இருந்தால் கூட மேனேஜ் பண்ணிடுவீங்க. மேனேஜ் பண்ணி வெற்றியும் வாங்கிடுவீங்க. நீங்கள் தனியாக நின்றால் கூட நீங்கள் அதை சமாளித்து வெற்றி கொள்வீங்க. ஏன்னா தேவன் இருக்கார்ல. அப்பப்போ அப்பப்போ என்ன பண்ணுவார்? மனசு உடம்பு இது ரெண்டையுமே பலப்படுத்திடுவார். வாழ்க்கையை சர்வசாதாரணமாக நடத்திட்டு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு தேவன் உறுதிப்படுத்துவார், பலப்படுத்துவார். நல்லா வலிமையாக இருப்பீங்க. மனதளவுலையும் உடம்பளவுலையும் நீங்கள் நல்லா நல்லா வலிமையாக இருப்பீங்க. ஒரு போருனா யார் நடத்தணும்? கண்டிப்பாக ராஜா நடத்தணும், இல்லைன்னா அந்த நாட்டு இராணுவ படை நடத்தணும். ஆனால் அவங்க ராஜா கிட்டேயும் தேவன் இல்லை, அந்த இராணுவ படை வீரர்கள்கிட்டையும் தேவன் இல்லை. அப்புறம் என்னாச்சு? அவங்கக்கிட்ட மன வலிமை இல்லை, மன வலிமை இல்லாமல் போயிடுச்சு. அப்போ தேவன் என்ன பண்ணார்? தாவீது அனுப்புனார். தாவீது வந்து என்ன பண்ணா, அவன் தான் அந்த போரை நடத்தி கொடுத்தான். அவன் சாதாரண ஒரு ஆடு மேய்க்கிற பையன்தான். ஆனால் அவன் கூட தேவன் இருந்தார். அவன் தான் அந்த போரை நடத்தினான். காமெடியாக இல்லை, ஒரு நாட்டோடைய போரை ராஜா இருக்காரு, இராணுவம் இருக்குது. அப்போ கூட அவன் தான் வந்து ராட்சதனுக்கு இடையில உள்ள போர் அது. அந்த போரை இவன் நடத்தி கொடுத்தான், வெற்றியும் வாங்கி கொடுத்துட்டான், அழகாக சமாளித்தான். ஏன்னா தேவன் இருந்தார். அப்பப்போ அப்பப்போ உங்களை வலிமைப்படுத்துவார். உங்கள் மனதுக்கு தைரியத்தை கொடுப்பாரு, உங்கள் உடம்பை வந்து பலப்படுத்துவார். தேவன் அப்படி நம்மளுக்கு வந்து அதிகமான பலத்தை கொடுக்கறதுனால என்ன ஆகும்? எல்லா இடத்துலையும் ஜெயிச்சிடுவீங்க, வெற்றி வந்து குவிஞ்சிடும், எது வேணாலும் நடத்திடுவீங்க. தேவன் இருக்கார்ல, அப்பப்போ அப்பப்போ நம்மளை மனதை வந்து வலிமைப்படுத்திடுவார், உடம்பையும் வலிமைப்படுத்திடுவார். எல்லாமே உங்கள் முன்னாடி தோற்று தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை. எல்லாமே உங்கள் முன்னாடி தோத்துடும், உங்களுக்கு வெற்றி வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்கப்பா, சாமி இரக்கம் செய்யுங்க. உங்கள் பிள்ளைங்களை அப்பப்போ நீங்கள் வலிமைப்படுத்துறீங்க, மனதையும் அவங்க உடம்பையும் ஸ்ட்ராங்காக்கி விட்றீங்க. அதனால் உங்கள் பிள்ளைங்க எது வேணாலும் நடத்திடுவாங்க, எது வேணாலும் மேனேஜ் பண்ணி வெற்றி பெறுவாங்க. வெற்றிகள் குவிஞ்சிடும் உங்கள் பிள்ளைங்க கிட்ட. நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோ. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக.
சாமி, மனிதனாக பிறந்தா ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நரகத்தில் தள்ளிடுவீங்க. தீ எரிகிற இடத்துல எப்படி வாழ்றது, அங்கெல்லாம் அனுப்பாதீங்க. பரலோகத்துக்கு வர்றதுக்கு ஆசைப்படுறோம் பா. அடிச்சு உதச்சி திருத்தி பரலோகத்துக்கே அனுப்பிடுங்கப்பா. கழுவப்படாத பாவங்கள் இருந்தா நல்லா கழுவி எங்களை பரலோகத்துக்கே அனுப்பிடுங்கப்பா. எந்த ஒரு இமை பொழுது நீங்கள் வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு இமை பொழுதுல உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு எங்களுக்கு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்துல உங்களை சந்திக்க வருவோம். ஒரு மனிதனால பரிசுத்தமா வாழ்றது கூடாத விஷயம்பா. அதற்கு கூட உங்க உதவி கேட்டு தான் நாங்க நிக்கிறோம். 7 வருடம் அந்தி கிறிஸ்து ஆட்சியிலலாம் விட்டுட்டு போயிடாதீங்க. பிசாசு நடத்தும் ஆட்சியிலலாம் விட்டுட்டு போயிடாதீங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. பூமியின் சொந்தக்காரராக ஓனராக வருவீங்க பா. அந்த இங்க வந்து 1000 வருடம் ஆட்சி செய்வீங்கப்பா. அந்த ஆட்சி நாங்க பார்க்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன் இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.